திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை, சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். இன்று வைகாசி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள், தேன் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். உற்சவர் நந்தி பகவான் மேளதாளத்துடன் கோயில் பிரகாரத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டு சென்றனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
நந்தியம்பெருமான் அந்த புல்லினையும் ஏற்றுக்கொண்டு மலையை பார்த்து அமர்ந்த அற்புத அதிசயம் இந்த மண்ணில் நடந்தது. அனைவரும் மயங்கி விழுந்திட அவர்களை எல்லாரும் மீண்டும் உயிர் பெற்று எழச் செய்து மீண்டும் நாங்கள் இந்த இடத்தில் வர மாட்டோம் என்று பட்டையும் எழுதி கொடுத்த அற்புத அதிசயம். இந்த ஒரு மகா நந்தி மட்டும் மலையை பார்த்து கொண்டிருக்கும், மற்ற அனைத்து நந்தியும் மூலஸ்தானத்தை பார்த்துக் கொண்டிருக்கும். இந்த அற்புதம் நடந்தேறிய காலம் வைகாசி திங்களில் இந்த மாதத்தில் இந்த அற்புதம் நடந்தது என்பதை நாம் இங்கே சிந்தித்து நினைவு கூறுவோமாக. தேவர்கள் தாமே பெரியவர் என்று ஒவ்வொருவரும் தாம் தாம் தன் முயற்சியால் சாதித்து விடலாம் என்று பாற்கடலை கடையும் பொழுது வெளிப்பட்ட அந்த விஷ கொடுமை ஆழமும் ஆழமும் சேர்ந்த ஆழகாலமாக அவை மாறி ஒவ்வொருவரையும் துரத்திட அவர்கள் அஞ்சி நடு.